கோவை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் நால்வர் நகர், நவாவூர், சோமையம்பாளையம், கஸ்தூரி நாயக்கன்பாளையம் உள்ளிட்ட முப்பத்தி ஏழு இடங்களில் தீவிரமாக வாக்கு சேகரித்தார். அவருக்கு அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பொதுமக்கள் மத்தியில் பேசிய அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன், மோடிக்கு நமது மக்கள் மொழி மக்கள் தெரியுமா, நம் மொழி தெரியுமா, கலாச்சாரம் தெரியுமா என்று கேள்வி எழுப்பினார். மோடிக்கு தெரிந்தது எல்லாம் குஜராத், மகாராஷ்டிரா என்றும், பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்தும் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். கொரோனா காலத்தில் அனைவரது வீட்டுக்கும் மளிகை பொருட்களை வழங்கி அதிமுக உதவி செய்ததாகவும் சிங்கை ராமச்சந்திரன் தெரிவித்தார்.
மோடி அடுத்து வந்தா நமக்கு பத்து பைசா பிரயோஜனம் இருக்கா? இல்ல, பத்து காசு பிரயோஜனம் இல்ல. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செங்கல் சூளை ஒரு சூளை வந்து ஒரு எடுத்துக்காட்டு. ரெண்டாவது எடுத்துக்காட்டு, கொரோனா சமயத்துல எல்லாரும் ரொம்ப சிரமப்பட்டு வேலையெல்லாம் வீட்டுல இருந்தப்போ வீடு வீடா ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு மாசத்துக்கான மளிகை சாமான பொருட்கள் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டதா இல்லையா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.